காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 91ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே வர வாசிக்கிறோம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருமுறை நான் பைக்கிலே போய்கொண்டிருக்கிறதான பொழுது எனக்கு எதிராக வந்ததான ஒரு வாகனம் அந்த டிரைவருடைய கட்டுப்பாட்டை இழந்து அந்த வாகனமானது அவர் வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்ததான எனக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் நான் மிகவும் திகைத்து போய் அப்படியே வாகனத்தை பைக்கை ஓட்டி கொண்டிருக்கிறேன். ஆனாலும் கண்ணிமைக்கிறதான அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் நான் எப்படி பாதுகாக்கப்பட்டேன் என்பதை புரிந்து கொள்ளவே முடியாதபடி கர்த்தர் கிருபையாய் என்னை பாதுகாத்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான ஒரு இக்கட்டான பாதைகளை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். சில நேரங்களில் உங்களுடைய பெற்றோர்களாலும் பிள்ளைகளாலும் உறவினர்களாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாதபடிக்கு சில சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். சில நேரங்களிலே உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாதபடி இக்கட்டில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய கர்த்தரோ பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் உங்களை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அவர் பாதுகாத்து வழி நடத்துகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே மோசே பிறப்பதற்கு முன்பதாகவே பார்வோன் ராஜா எகிப்து தேசத்தில் பிறக்கின்றதான ஆண் பிள்ளைகள் எல்லாவற்றையும் கொல்லும்படியாக அவர் கட்டளையிடுகிறார். ஆனாலும் மோசேயினுடைய தாய் 3 மாதங்கள் அவரை ஒளித்து வைத்தால் அதற்கு மேல் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளேயே அவள் வைக்கிறாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி அந்த நதியில் ஸ்நானம் பண்ண வரும்பொழுது அவளுடைய தாதிகள் நதியோரத்திலே அவர்கள் உலாவுகிறார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிறதான அந்த பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி அது செய்து அந்த பிள்ளையை தனக்கென்று வளர்த்திட அவள் சொல்லுகிறாள். இவ்வாறு எந்த பார்வோன் பிறக்கின்ற ஆண் குழந்தைகள் எல்லாவற்றையும் கொண்டு போடும்படி கட்டளையிட்டானோ அதே பார்வோனுடைய வீட்டில் மோசே வளர்க்கப்பட்டார். அந்த மோசேயை கொண்டுதான் முழு இஸ்ரவேல் ஜனங்களையும் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கானானுக்கு நேராக கர்த்தர் நடத்தி கொண்டு வந்தார் என்று சொல்லி நாம் அறிவோம். இதுதான் மோசேயை குறித்த தேவனுடைய பெரிதான சித்தமாய் காணப்பட்டது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எதிராய் வருகின்றதான எல்லாவித இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை பாதுகாத்து நடத்துகின்ற தேவனுடைய சித்தம் நிறைவேற உங்களை அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவருடைய இதயத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழும்படியாக உங்களை பரிபூர்ணமாய் அர்ப்பணியுங்கள். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழிநடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்து வழிநடத்துவார். கர்த்தருடைய பெரிதான பிரியமும் கிருபையும் அவருடைய ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. அந்த பரிசுத்த நாளிலும் உம்முடைய திருப்பாத்திரத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். இதை எங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. நீர் காண்கிற தேவன் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாக்கிற கர்த்தர் அப்பா. அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலவிதமான ஆபத்துகள், நெருக்கங்கள், இன்னல்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் மத்தியிலும் தேவன் ஒவ்வொரு நாளும் நீர் பாதுகாக்கிறீர். கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களோட வாழ்க்கையில அப்பா ஆமே ஸ்தோத்திரம் அப்பா துணையாயிருந்து வழி நடத்துகிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை பகல்ல மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்த கர்த்தர் ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுத்து தேவன் வழி நடத்துகிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பாதுகாப்பில் இருந்து உம்முடைய சித்தம் செய்ய கர்த்தாவே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
காண்கின்ற உலகம் நமது இல்லை, காணாத பரலோகம்தான் நமது குடியிருப்பு, நமது குடியிருப்பு. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே. காக்கும் தெய்வம் இயேசு இருக்க கலக்கம் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே, கண்ணீர் ஏன் மனமே.